உன் வாழ்வில் பல அற்புதங்கள் விரைந்து நடக்க வேண்டுமானால் நான் சொல்லக்கூடிய சில விஷயங்களை முழுமையாக மனதில் ஏற்றுக்கொண்டு அதன்படி நீ செய்ய தொடங்கும் பொழுது உன் வாழ்விற்கான நன்மைகளை அதிகப்படியாக நீ வரவேற்றுக் கொள்வாய். இன்னும் உன் வாழ்வில் அற்புதம் நடக்கவில்லையே என்று காத்து கொண்டிருப்பவர்களா நீங்கள்? அப்பொழுது இந்த பதிவை சற்று முழுமையாக கேட்டு பலனை முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என்னை வணங்கிய பிறகு சோதனைகளை அதிகம் சந்திப்பது போல தெரிந்தாலும் அத்தனையும் துரிதமான விரைவான வெற்றியை கொடுப்பதற்கான வழிமுறைகள்தான் என்பதையும் புரிந்து கொண்டு நம்பிக்கை விதைத்து கொள்ள வேண்டும். ஒரு துளி சந்தேகமும் ஏற்படாத வகையில் தாயின் மீதும் தந்தையின் மீதும் எந்த அளவிற்கு நம்பிக்கை வைத்திருக்கின்றோமோ அந்த அளவிற்கு குருவின் மீதும் நம்பிக்கை வைப்போமேயானால் நம் வாழ்க்கை வளம் பெறும். ஒரு தாயானவள் பெற்றெடுத்த குழந்தைக்கு எந்த ஒரு வகையிலும் தீங்கு நினைக்க மாட்டாள் என்பதில் எந்த அளவு உறுதி இருக்கின்றதோ அந்த அளவில் குரு நமக்கு நல்வழிகளை கொடுத்து கொண்டு இருக்கின்றார் என்பதிலும் நம்பிக்கை வேண்டும். அற்புதங்கள் விரைந்து நடக்க வேண்டுமானால் அந்த இடத்தில் மிகவும் பிரதானமான ஒன்றாக இரண்டு நாணயங்கள் நிச்சயம் இருந்தாக வேண்டும். நம்பிக்கை, பொறுமை இந்த இரண்டும் வாழ்நாள் முழுக்க இருந்து இருக்க வேண்டிய ஒரு விஷயம். அற்புதங்கள் நடக்க வேண்டும் என்றால் என் மீது அதிக நம்பிக்கையை கொண்டிருக்க வேண்டும். நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நான் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன், அதில் எந்த ஒரு கேடும் நமக்கு ஏற்படாது என்பதில் தெளிவாக இருக்க வேண்டும். நிதானமாக இருந்து வெற்றியை பெற ஆயத்தமாக வேண்டுமே தவிர பொறுமையை கையிழந்தவனாக எப்பொழுதும் இருக்கக்கூடாது. இதனால் நம்பிக்கையும் பொறுமையையும் முதலில் கடைப்பிடி என்கின்ற விஷயத்தை முதலில் தெளிவாக சொல்ல விரும்புகின்றேன். அடுத்ததாக அற்புதங்கள் பல நடக்க வேண்டும் என்றால் உன் மீது உனக்கு நம்பிக்கையை நீ அதிகமாக வைக்க வேண்டும். உன் மீதான அதிக நம்பிக்கை உனக்குள் இருந்து பல திறமைகளை வெளிப்படுத்தி உன்னை நல்வழிப்படுத்தும். திறமைகள் வெளிப்படக்கூடிய அளவிற்கு உன்னுடைய எண்ணங்கள் முழுவதும் உன் மீதான நம்பிக்கையை வைத்திருக்கக்கூடிய அளவிற்கு இருக்க வேண்டும். பிறருடைய சொற்களும் செயல்களும் உன் மீதான நம்பிக்கையை உனக்கு இழக்கும்படி செய்ய தூண்டும். ஆனால் அந்த இடத்தில் என்னுடைய அருளும் ஆசையும் செயல்பட்டு உன் மீது நீ நம்பிக்கை கொள்ளக்கூடிய அளவிற்கு நீ வாய்ப்புகளை பெறுவாய். உன் மீதான நம்பிக்கை உன்னை வாழ வைக்கும், அற்புதத்திற்கு வழிகாட்டும். உன்னுடைய செயல்கள் அனைத்தும் என்னுடைய அருளை பரிபூரணமாக பெறக்கூடிய தகுதியை முதலில் நீ பெற்றாக வேண்டும். அதற்கு உன்னுடைய சிந்தனைகள் மிகவும் அழகானதாக மாற வேண்டும்.
எண்ணங்கள் மிகவும் அழகானதாக மாறும் பொழுது செயல்கள் அதில் வெளிப்பட்டு உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கக்கூடிய தகுதியையும் பெற்றுவிடும். எல்லாவற்றிற்கும் மூல காரணமாக இருக்கக்கூடிய அந்த எண்ணங்களில் நீ தூய்மையையும் தெளிமையும் தெளிவையும் வைக்கும் பொழுது உன் வாழ்க்கை அங்கு நலப்படுத்தப்படும். அற்புதங்களை தானாக வரவேற்று கொள்ளக்கூடிய தகுதியை பெறும். எல்லா நேரமும் நல்ல காலமாக மாற வேண்டுமானால் என்னுடைய அருளும் ஆசிகளும் உன் மீது நிரம்பி வழிய வேண்டும். இதற்கு என்னுடைய பெயரும் நாமமும் உன்னுடைய சிந்தனையில் எப்பொழுதும் இருந்தாக வேண்டும். கெட்ட எண்ணங்கள் எதுவும் அந்த சிந்தனையில் தோன்றாமல் இருக்க வேண்டுமானால் என் நேரமும் இறைவனுடைய நாமத்தை ஜெபிக்கும் பழக்கத்தை கற்றுக்கொள்ளும் பட்சத்தில் தேவையற்ற எண்ணங்கள் உருவாவதை அந்த இடத்தில் தடுத்து நிறுத்தி விடுகின்றோம். இறைவனுடைய நாமமும் பெயரும் உன்னை காக்கக்கூடிய ஆயுதங்கள். இடைவிடாமல் மனதிற்குள் ஜெபிக்கப்படும் நாமங்கள் இறைவனுடைய அன்பையும் ஆதரவையும் அதிகமாக பெற இறைவனை நெருங்கி சென்று விடுகின்றது. அற்புதங்களை பெறக்கூடிய அளவிற்கு, அதிசயங்களை நடத்தி கொடுக்கக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை முழு தகுதியை பெற்றும் விடும். எல்லா நேரமும் இறைவனுடைய சிந்தனை மனதிற்குள் இருக்குமே ஆனால் எந்த துன்பமும் உன்னை நெருங்கப் போவது இல்லை. இறைவனுடைய நாமமும் இறைவனுடைய சிந்தனையும் எப்பொழுதும் நிறைந்திருக்க வேண்டும். எல்லாமே சரியாக இருக்கும் பட்சத்தில் அற்புதங்களை பெற உன் வாழ்க்கை தகுதியை பெற்றுவிடும். எல்லா அற்புதங்களும் அதிசயங்களும் இனி உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். காத்திருந்த நாட்கள் முடிந்து எல்லாம் கைகூடி வந்து உன்னை மகிழ்விக்கும் காலகட்டம் இது. நல்லது நடக்கும்.